பயிற்சித்தாளில் முதல் பார்த்த 2 பக்கங்களுக்கு அடுத்ததாக மூன்றாவது பக்கம் 202வது வினாவில இருந்து பார்வையிட போறோம். இதற்கான விடை காண்கின்ற விளக்கம் ஓரளவு உங்களுக்கு கற்பித்துட்டேன். கொஞ்சத்துக்கு அந்த கொஞ்சத்தை உங்களிடம் கேட்ட பிறகு மிகுதியை தொடர்ச்சியாக கற்பிக்க விரும்புகிறேன். இப்ப 575 இலக்கமுள்ள பிள்ளை இந்த 202க்கும் 203க்கும் விடை காண்ற விளக்கம் தாங்கோம்மா.
இவ்வுருவில் உள்ள முக்கோணிகளின் மொத்த எண்ணிக்கை யாது? அப்ப நாங்க என்ன செய்யணும்டா, நாலாவது முக்கோண எண் 10, மூன்றாவது முக்கோண
முதலாவது நாலாவது முக்கோணம் பார்க்கணும். 1 2 3 4, இது மூன்றையும் கூட்டினால் நாலாவது முக்கோணம் 10. அதாவது இந்த பெரிய முக்கோணத்துல இருந்து நாலாவது முக்கோணம்னு பெறலாம், அப்படித்தானேம்மா?
10. ஆம் சார்.
சரி, அடுத்தது
மூன்றாவது முக்கோண எண் வந்து 6.
இந்த 3 உள்ள முக்கோணத்துல நாங்க 6 முக்கோணங்களை பெறலாம். அது எப்படி? 1 2 3 கூட்டினால் 6, அப்படித்தானே?
ஆம் சார்.
அடுத்தது
இரண்டாவது முக்கோண எண் 3.
ரெண்டாவது முக்கோணம் 3. இந்த வடிவத்தில இருந்து ரெண்டாவது முக்கோணம் 3 பெறலாம். சரி, வேற
அந்த முக்கோணியையும் கூட்டினா 1.
பெரிய முக்கோணம் 1, எல்லாம் கூட்டினா எத்தனை முக்கோணம் பெறலாம்?
20.
20 முக்கோணம். Very good. அடுத்ததுக்கு நீங்களே இப்படி சொல்ல முடியுமாமா?
ஆம் சார்.
சரி, இந்த சட்டகத்துல அதாவது இடமிருந்து வலமாகவும் அல்லது மேலிருந்து கீழாகவும் அல்லது குறுக்காகவும் கூட்டினால் 21 வரணுமா 3 எண்களையும். அப்ப இந்த சட்டகத்தில ஏ பி சி டி ஆகியவற்றில் முறையே வர வேண்டிய எண்ணை தர சொல்லி கேட்டிருக்கிறார். அப்ப நீங்க அதற்கு எப்படி விட காண்ற விளக்கத்தை சொல்லுங்க.
சார், இதுல 1ல இருந்து 9 15 வரும்.
1ல இருந்து 9 வரையில எழுதி சதுர அமைப்பில மாறிக்கோடுகளை இடுவதன் மூலம் கூட்டுத்தொகை 15 பெறலாம்.
அது 2ல இருந்து 10 வரைக்கும் 18 பெறலாம்.
2ல இருந்து 10 வரையில அப்படி எழுதினால் 18 கிடைக்கும்.
3ல இருந்து 11 எழுதினா 21 கிடைக்கும்.
3ல இருந்து 11 வரையில எழுதினா 21 கிடைக்கும். சரி, அதை நான் செய்து பார்க்கிறேன். சரியாண்டு பார்த்துட்டு அதுக்குள்ள நிரப்புவோம். இப்படி 3 4 5 6 7 8 9 10 11 இதை குறுக்க கோடு போட்டு பிரிக்கணும், அப்படித்தானேம்மா?
ஆம் சார்.
சரி, நான் இந்த குறிப்பு கூட சிவப்பால போடுறேன். சரி, இப்ப இந்த வெளியே உள்ள எண்களை என்னம்மா செய்கிறது?
நாங்க உள்ளுக்குள்ள கொண்டு வரும், கொண்டு வரணும். அதே எதிர் எதிர்ல போடணும்.
எதிராக எதிராக கொண்டு வரணும். அப்ப இந்த 3 இங்க கொண்டு வரணும், இந்த 11 இங்க கொண்டு வரணும், இந்த 9 இங்க கொண்டு வரணும், இந்த 5 இங்க கொண்டு வரணும். அப்படித்தானம்மா?
ஆம் சார்.
அப்ப ஏயில வர வேண்டியது 6, பியில வர வேண்டியது 4,
6, பில வர வேண்டியது 4, சில வர வேண்டியது 10, டில வர வேண்டியது 8.
8. Very good. அப்ப இந்த 4ஐயும் ஏக்கு என்னடா முறையே என்று கேட்கப்பட்டபடியால் ஏ இந்த முதல், அடுத்த பி இந்த, அடுத்த சி இந்த, அடுத்த டி இந்த, அப்படித்தானே? அப்ப இப்படி எழுதினா சரியா விடை?
ஆம் சார். ஓ
வெரி குட். சரி அம்மா, வாழ்த்துக்கள். இனி நான் அடுத்த கேள்வியை வேறு ஒரு பிள்ளையிடம் கேட்கிறேன். அதாவது அடுத்த கேள்வி, அதாவது இவர்களில் இளையவர் மூத்தவர் பெயர்கள் முறையே எழுதுக. இப்ப இந்த கேள்விக்கு யாரென்றாலும் விடை சொல்லலாம். தங்களோட இலக்கத்தை சொல்லுவது கடாரென்று விடை சொல்லணும்.
சார் 512 சொல்றேன்.
573.
சொல்லுங்க.
இதுல சார் பெயர் பிறந்த வருடம் தந்திருக்காங்க.
ஹலோ, கொஞ்சம் மைக்க கிட்ட கதைக்கணும், சவுண்ட் வரவணும் கிளியர. சரி.
இதுல வந்து பெயரையும் பிறந்த வருடத்தையும் தந்திருக்காங்க. இதை வச்சு நம்ம இளையவரையும் மூத்தவரையும் பெயரை முறையை எழுதணும். இதுல வந்து பார்த்தா இதுல இளையவர் தான் லேட்டா பிறந்திருப்பார்.
இளையவரை முதல் கொடுக்கணும், மூத்தவரை அடுத்து கொடுக்கணுமே, முறையே என்று கேட்கப்பட்டபடியால். அப்ப இதுல இளையவர் என்றால் முந்தி பிறந்தவரா பிந்தி பிறந்தவரா?
ஆம் சார். பிந்தி பிறந்தவர்.
முந்தி பிறந்தவர் இளையவரா?
பிந்தி பிறந்தவர்.
பிந்தி பிறந்தவர். யார் பிந்தி பிறந்த இங்க?
கமலா.
அப்ப முதலாவது கமலா என்ற பெயரை கொடுக்கணும். அப்ப மூத்தவர் யார்?
அருந்ததி.
யார்? இப்ப என்ன, முந்தி பிறந்தவரா பிந்தி பிறந்தவரா?
முந்தி பிறந்தவர்.
முன்னால் பிறந்தவர், முதல் பிறந்தவர். இவர் பின்பு பிறந்தவர், இவர் முன்பு பிறந்தவர். அப்ப அருந்ததி தான் மூத்தவர். அப்ப இந்த கேள்விக்கான விடை கமலா அருந்ததி, அப்படித்தானேம்மா?
ஓம் சார்.
கொஞ்சம் குரல் எடுத்து நல்ல குரல்ல சொல்ல வேண்டும். காரணம் என்னென்றால் மற்ற பிள்ளைகளுக்கு தெளிவாக விளங்க வேண்டும். சரி, இனி இப்ப விளங்கப்படுத்துகிற அடுத்த கேள்விக்கு வாரன். 205வது கேள்வி. இந்த கேள்விக்கு யாராகிலும் தங்களோட பெயரை சொல்லிவிட்டு விடகான்ற விளக்கத்தை தெளிவாக சொல்ல வேண்டும். சொல்லுங்க.
சார் 75.
இல்ல, நீர் சொல்ல இயலாது. நான் முதல் சொல்லி இருக்கிறேன். அதாவது உங்களோட இலக்கத்தை கூறி போட்டு கடார் என்று சொல்லுங்க. சரி சொல்லுங்க, சொல்லுமா.
சார் இதுல வந்து இக்குறியீடு தொடர்பின்படி வெற்றிடத்திற்கு பொருத்தமானதை தெரிவு செய்து புள்ளிக்கோட்டின் மீது எழுதுகன்னு கேட்டிருக்கு. அப்ப நாங்க இதுக்கு ஏதாவது ஒரு தரவு போடணும். அப்படி போட்டால் நாம் முதலாவதுக்கு 4 வட்டத்திற்கும் 3 முக்கோணத்திற்கும் 4 3 12.
அது சொல்லுங்க. Very good.
அப்ப 4.
அப்ப நீங்க சொல்றீங்க இந்த வடிவங்களுக்கு ஏதாவது ஒரு தரவை, ஒரு பிரமாணத்தை கொடுத்தால் எங்களுக்கு விடை காண்றது இலகுவாக இருக்கும். இந்த இடத்துல என்ன எண் வருமன்றதை கண்டுபிடிக்க இலகுவாக இருக்கும். அதன்படி இந்த ரெண்டு எண்களுக்கு ஏதாவது ரெண்டு குறியீடுகளுக்கு இடையில தொடர்புகளை கண்டுபிடித்து அதற்கு ஒரு பிரமாணம் கொடுக்கணும், தரவு கொடுக்கணும். சரி, அப்ப முதல்ல 4 குறியீடு இருக்கு, அடுத்ததுல ஒரே மாதிரி 3 குறியீடு இருக்கு. அப்புறம் ரெண்டையும் கூட்டினா 12 குறியீடுகள். 4 3 12 கொடுக்கலாம். இந்த பக்கம் 12, இந்த பக்கம் 12, இந்த பக்கம் 12 என்றால் 3 3 3 3, இந்த பக்கம் 12 என்றால் 4 4 4, அப்படித்தானேம்மா?
12 4 4 4. ஓம் சார்.
இனி என்ன ஆகணும்?
அடுத்ததுக்கு நாங்க 16 படி பார்க்கணும். நாங்க 16.
இல்ல இல்ல, இந்த 4க்கு 4 தரம் கொடுக்கறது, 4 தரம் 4க்கும் கொடுத்தா 16, அப்ப இது 8 8, அப்படித்தானேம்மா?
ஆம் சார்.
அடுத்தது
அடுத்தது இப்ப நாங்க அதைத்தான் கண்டுபிடிக்கணும். எட்நான்கு 32 படி ஒரு சதுரத்திற்கு.
அப்ப இதுக்கு 8 பெறுமதி கொடுத்தோமா இருந்தால் ഇതിന്റെ பெறுமதி விடையாக வருவது 32ஆக இருக்க வேணும். அப்ப இந்த தொடரிலே குடி தொடர்படி ஒரு வெற்றிடத்துக்கு பொருத்தமான தெரிவு செய்து புள்ளிக்கோட்டில் எழுதுக.
ஆம் சார்.
இதிலே எந்த சமன்பாடு 32 தருமென கண்டுபிடிக்கணும். அப்ப முதலாவது சமன்பாடு எவ்வளவம்மா?
24.
அதை எப்படி என்று சொல்ல, சும்மா மூக்கு சாத்திரத்திலே சொல்றது, அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டாமா?
சதுரத்துக்கு 8
8 தர 3 24, சதுரத்துக்கு 8, வட்டத்துக்கு 3, அப்ப 24. இது பொருந்துமா பொருந்தாதா?
பொருந்தாது.
பொருந்தாது. அடுத்தது சொல்லும்.
அடுத்தது 8 4 4 32 பொருந்துது.
8 தர 4 32, இது பொருந்துமா பொருந்தாதா?
பொருந்தும்.
பொருந்தும். அப்ப இந்த குறியீடை இந்த கேள்விக்குரிய இடத்துல போடணும், அப்படித்தானே?
ஆம் சார்.
அடுத்தது என்னம்மா வரும் பெருமதி?
அடுத்தது 8 மட்டும் 8 8 64.
அது பொருந்துமா?
பொருந்தாது.
பொருந்தாது. Very good. நீங்க மிகுந்த ஆர்வமா விட சொல்றபடியால் அடுத்த கேள்விக்கும்படியே சொல்லுங்க.
பூக்களை பறிக்காதீர்கள் எனும் வாக்கியத்தில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி ஓரெழுத்து சொற்கள் மூன்றும் அடுத்தடுத்து எழுத்தாக அமையும் ஈரெழுத்து சொற்கள் மூன்றும் எழுதுக. இப்ப பார்த்தா ஓரெழுத்து சொற்கள் பூ, கா, தி.
பூ கா தி. பூ என்றா மலர், கா என்றால்
மலர். காவென்றால்
காப்பாற்று, காவல்கார். உங்களை அம்மா அப்பா காக்கிறார்கள், அப்படித்தானே?
ஆம் சார்.
காக்கின்றார்கள். காக்கின்றார்கள் என்றால் காதான் காப்பாற்றுதல். நீ அந்த வீட்டை காவல்கார், கா என்றால் காவல் காத்தல் அல்லது கானகம். தீ என்றால்
நெருப்பு,
நெருப்பு. அப்போ ஓர் எழுத்து சொல் மூன்றும் எழுதியிருக்கீங்கள். இனி இரண்டு எழுத்து சொற்கள் அடுத்தடுத்து வருகின்ற ரெண்டு எழுத்து சேர்த்து வரணும். எது எது?
களை,
களை,
பரி,
பறை,
தீர்,
தீர்.
கள்.
அது என்ன கல் என்றது? என்னம்மா உனக்கு தெரியுமா அந்த கல்லை பற்றி?
அது வந்து ஆம் சார்.
என்னன்னு தெரியும்? எங்க பார்த்திருக்கிறீங்க?
நீங்க இப்பதான்
யாழ்ப்பாணத்துல பனியாறு ஏறி விற்பார்கள், அப்படித்தானே? பனைமரத்தில் ஏறி விற்கிற ஒரு வகையான போதைப் பொருள். சரி, அந்த சொல்ல அப்ப எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் இதுல களை என்ற சொல்ல பயன்படுத்தலாம், அல்லது பறை என்ற சொல்லை எழுதலாம், அடுத்த தீர் என்ற சொல்லையும் எழுதலாம், அப்படித்தானே?
ஆம் சார்.
சரி, இப்ப நாங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு விளங்கப்படுத்தின கேள்வி அவ்வளவும் இந்த அளவும் தான். இனி நான் உங்களுக்கு அடுத்த கேள்விகளை விளங்கப்படுத்துறேன், கவனிங்க. பிற்பகல் 3:45க்கு கொழும்பில் இருந்து புறப்பட்ட ஒரு பேருந்து 5:30 இந்த பேருந்து 5:30 அனுராதபுரம் சென்றது. அங்கிருந்து 4:45 யாழ்ப்பாணம் சென்றடைந்தது. அப்பேருந்து யாழ்ப்பாணம் அடைந்த நேரத்தை தருக. அப்ப நாங்கள் பயணத்துக்கு செலவான நேரத்தை கண்டு ஆரம்பித்த நேரத்தோட கூட்டினால் அது யாழ்ப்பாணத்தை அடைந்த நேரம் தெரியும். இது மணி நிமிட கூட்டல், மணி நிமிட கூட்டல். அப்ப நிமிடங்களை கூட்டினால் 5. இதிலே 75 நிமிடம் என்றால் நாங்கள் 15 நிமிடத்தான் போடலாம், 60 நிமிடம் ஒரு மணித்தியாலம். அப்ப இங்கே உண்டு ஆயிட்டு. அப்ப 10:15 செலவாகி இருக்குது. அப்ப ஆரம்பித்த நேரம் பிற்பகல் 3:45, அதொன்று நாங்கள் 10 மணித்தியாலம் 15 நிமிடத்தை கூட்டினால் இரண்டு சேர்ந்தா 1 மணித்தியாலம் 60 நிமிடம். அப்ப 14 மணிக்குத்தான் போயிருக்கிறார். 14 மணி என்றது பிற்பகலுக்கு பிறகு 12 வரையில நள்ளிரவு 12, நள்ளிரவுக்கு பிறகு மறுநாள் முற்பகல் 2 மணிக்கு என்பது விடையாகும். 512 இதை விளங்கிட்டா?
ஓம் சார்.
512 சொல்லுங்க.
ஓம் சார். இது எப்படி என்றா இவங்க வந்து சொல்றாங்க, பிற்பகல் 3:45க்கு கொழும்புல இருந்து புறப்படுது. 5:30 நிமிடம் அனுராதபுர தடையையும் 4:45 யாழ்ப்பாண தடையையும் செலவாயிருக்கு. கூட்டுனா 75 நிமிடத்துல வருது. ஆனா ஒரு மணி நேரம் சொன்னா 60 நிமிடம் இருந்தாலும் அந்த 15 தான் போடலாம்.
ஓ,
அப்ப அந்த கூட்டுனா 10:15 வரும். அப்ப அதோட அது புறப்பட்ட நேரம் 3:45, அதையும் கூட்டுனா 14 2.07 வரும். இது வந்து டிஜிட்டல் நேரம். இது வந்து பிற்பகலுக்கு பிறகு நள்ளிரவு வருது. அப்ப நள்ளிரவு வந்தா மறுநாள் முற்பகல் 2 மணி வரும் சார்.
மறுநாள் முற்பகல் 2 மணி என்பது விடை. ஓகே, வாழ்த்துக்கள். இப்ப அடுத்த கேள்விக்கு செல்வோம். அடைப்பில் உள்ள 6 சொற்களையும் ஏதோ ஒரு கோலத்தில் ஒழுங்கமைத்து எழுதினால் இரண்டாவது, நான்காவது, ஆறாவதாக வரும் சொற்களை எழுதுக. இதுல இந்த சொற்களை ஏதோ ஒரு வகையிலே ஒழுங்கமைக்க வேண்டும். சரி, 575 சொல்லுங்கோ, என்ன மாதிரி ஒழுங்கமைக்கலாம்? இது ஏதும் ஒழுங்கு அமைக்கக்கூடிய தொடர்பு இருக்கா?
சார்.
575 இருக்கிறீங்களா?
ஆம் சார்.
அப்ப சீக்கிரமா எல்லாம் விட சொல்லணும், சொல்லுங்கோ.
இதுல அடைப்பில் உள்ள 6 சொற்களையும் ஏதோ ஒரு கோலத்தில் ஒழுங்கமைத்து எழுதினால் இரண்டாவது, நான்காவது, ஆறாவதாக வரும் சொற்களை எழுதுக. அப்ப தம்மக்கள் முறையீடு கள்வன் புகைரதம் வன்முறை கரும்புகை என்று சொல்லியிருக்கு.
இதுல முதல் சொல்லி என்னன்னு கண்டுபிடிக்கிறது.
அப்ப முதற் சொல்லு வந்து
இந்த சொற்கள்ல உள்ள சொல்லில முதலிரு எழுத்துக்களும் மற்ற ஏதாவது சொல்லின்ற இறுதி எழுத்து இல்லாததாகத்தான் முதற் சொல் வரவேணும். அப்ப இந்த தம் என்பதை எடுக்க இயலாத காரணம் என்னென்றால் இங்க தம் இருக்கு. இந்த முறை என்பதை எடுக்க முடியாது, ஏனென்றால் இங்க முறை இருக்கு.
இருக்கு.
இங்க கல் என்பது எடுக்க முடியாது. எடுக்க முடியாதா? எடுக்கலாம். இங்க கல் வேற இடத்துல இல்ல, கடைசி ஏதாவது கடைசி எழுத்தா இருக்கா?
எடுக்கணும் இல்ல.
இங்க இருக்கு கல்.
அப்ப கல்லையும் எடுக்க இயலாது. அப்ப இந்த கரும்ன்றது எங்கேயும் கடைசி எழுத்தா வருதா? சொல்ல வருதா எழுத்துக்களை?
இல்ல இல்ல சார்.
இல்லை. அப்ப கரு என்பது, கரும் என்பது வரவில்லை. கரும், கரு. அப்ப நாங்க முதலாவது சொல்லாக கரும் புகை. அடுத்ததாக இந்த புகையை கொண்ட சொல் புகையிரதம்.
புகையிரதம்.
அப்ப தம்மை கொண்ட சொல் தம்மக்கள்.
தம்மக்கள்.
கள்ள கொண்ட சொல் கள்வன்.
கள்வன்.
வண்ண கொண்ட சொல் வன்முறை, சாரி வன்முறை.
வன்முறை.
அடுத்தது முறையீடு.
முறையை கொண்டு முறையீடு.
அப்ப இரண்டாவதாக வருகிற சொல் என்னம்மா?
இரண்டாவது வந்து புகையிரதம்.
புகையிரதம். அடுத்த நாலாவதாக, மூன்றாவதாக வருகிறது, நாலாவது சொல்லுவோம். மூன்றாவது தம்மக்கள், அது தேவையில்லை. அப்ப கல்வன், கல்லில தொடங்குறது கல்வன் நாலாவது.
தம்மக்கள். கள்வன்.
வன்முறை ஐந்தாவது தேவையில்லை.
அடுத்த
முறையீடு ஆறாவது.
முறையீடு ஆறாவது.
அப்ப புகையிரதம், கல்வன், முறையீடு என்ற விடைகள் இதற்கு பொருத்தமாக இரண்டாவது, நான்காவது, ஆறாவதாக வருகின்றன.